எல்லாருக்கும் வணக்கம். உங்க பணத்தை ரொம்ப சிம்பிளா ஆனா புத்திசாலித்தனமா வளர்க்கறதுக்கு ஒரு வழி தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ நிக் மகுலியோட ஜஸ்ட் கீப் பையிங் புத்தகம் உங்களுக்கு தான். வாங்க, அதுல இருக்கிற சூப்பரான ஐடியாக்களை பத்தி இப்ப நாம ஆழமா பார்க்கலாம். நம்ம மனசுல எப்பவுமே ஓடுற ஒரு கேள்வி இதுதானே, சேமிக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு தான், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பெரிய பணக்காரங்க பண்றது அப்படின்னு. இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட தான் இந்த புத்தகமே ஆரம்பிக்குது. இது உண்மையா? வாங்க பார்க்கலாம்.
இந்த கேள்விக்கு நிக் மகுலி சொல்ற பதில் ரொம்பவே சிம்பிள். அதாவது நீங்க சேமிக்கணுமா இல்ல முதலீடு செய்யணுமாங்கிறது நீங்க உங்க ஃபைனான்சியல் பயணத்துல எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்கங்கிறத பொறுத்தது. அவ்வளவுதான் விஷயம்.
சரி, இந்த புத்தகத்தோட முக்கியமான ஐடியாக்களை நாம் ஒரு ஆறு பாகமா பிரிச்சு பார்க்கலாம். சேமிப்புல ஆரம்பிச்சு எப்படி ஒரு முதலீட்டாளரா நம்ம மனசை தயார்படுத்திக்கிறது வரைக்கும் ஒவ்வொரு படியும் தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்மளோட நீதி பயணத்தோட முதல் அத்தியாயத்துக்குள்ள போலாம். நிறைய பேருக்கு இருக்கிற குழப்பமே சேமிக்கிறதா இல்ல முதலீடு செய்யறதாங்கிறது தான். ஆனா முதல் வெற்றிங்கிறதே நம்ம சக்திய முதல்ல எதுல போடணும்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. இந்த சேமிப்பு முதலீடு தொடர்ச்சிங்கிற கான்செப்ட் ரொம்ப முக்கியம். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க வேலைக்கு போக ஆரம்பிச்ச புதுசுல உங்க முதலீட்டு வருமானத்தை விட நீங்க மாசா மாசம் சேமிக்கிற தொகை தான் ரொம்ப பெருசா இருக்கணும். அதனால ஆரம்பத்துல உங்க முழு கவனமும் சேமிப்புல தான் இருக்கணும்.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க, விஷயம் பளிச்சுன்னு புரியும். ஒரு வருஷத்துக்கு நீங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஆனா உங்க பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டுல இருந்து வெறும் ஆயிரம் தான் வருமானம் வருது. பாத்தீங்களா? உங்க சேமிப்பு தான் இங்க கேம் சேஞ்சர். சோ முதல்ல சேமிப்புல கவனம் செலுத்துங்க.
சேமிக்கிறது முக்கியம்தான், அதுக்காக வாழ்க்கையை என்ஜாய் பண்ண வேண்டாமா? அடுத்ததா தப்பே பண்ணலங்கிற உணர்வோட எப்படி செலவு பண்றது, அதே நேரத்துல நம்ம நிதி இலக்கையும் எப்படி அடையறதுன்னு சில சிம்பிள் ரூல்ஸ பார்க்கலாம். இந்த டூ எக்ஸ் ரூல் ஒரு சூப்பர் டெக்னிக். நீங்க ஒரு காஸ்ட்லியான பொருளை வாங்க ஆசைப்படுறீங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிங்க. அதே பணத்தை எடுத்து முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு ஒரு புது ஃபோன் வாங்க போறீங்கன்னா அதே தொகைய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுங்க. இது தேவையில்லாத செலவுகளை தானா கட்டுப்படுத்தும்.
உங்களுக்கு ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்தோஷத்துல மொத்த பணத்தையும் செலவு பண்ணிடக்கூடாது. அதுல சரிபாதி, அதாவது ஐம்பது சதவீதத்தை எடுத்து உங்க எதிர்காலத்துக்காக முதலீடு பண்ணுங்க. மீதி ஐம்பது சதவீதத்தை நீங்க இப்ப ஜாலியா செலவு பண்ணிக்கலாம். இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன்.
ஓகே, இப்ப சேமிப்பு பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்பதான் இந்த புக்கோட மைய கருத்துக்கே வரும். அதுதான் ஜஸ்ட் கீப் பையிங் யந்திரம். உங்க செல்வத்தை பல மடங்கு பெருக்கிறதுக்கு இது ஒரு பவர்ஃபுல் இன்ஜின் மாதிரி. இப்ப ரெண்டு முதலீட்டு வழிகளை ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்னு, மார்க்கெட் எப்போ சரியோன்னு காத்துக்கிட்டு இருந்து வாங்குறது. இன்னொன்னு, டாலர் காஸ்ட் ஆவரேஜிங், அதாவது மார்க்கெட் ஏறுதா இறங்குதான்னு எல்லாம் கவலைப்படாம மாசா மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகைய இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. டேட்டா என்ன சொல்லுதுன்னா, மார்க்கெட்டை கணிக்க முயற்சி பண்றதை விட இந்த மாதிரி தொடர்ந்து முதலீடு பண்றது தான் பெஸ்ட்.
இந்த ஒரு வரியை யோசிச்சு பாருங்க. கடவுளாலேயே மார்க்கெட்டை கணிக்க முடியாதுங்கிறப்போ நாம அதை முயற்சி பண்றது எவ்ளோ பெரிய ரிஸ்க். அதனால நம்ம வேலை தொடர்ந்து முதலீடு பண்றது மட்டும்தான்.
நம்ம நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும், ஒரு பெரிய தொகை ஒரு போனஸ் மாதிரி கிடைச்சா அத மொத்தமா இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்ல பிரிச்சு பண்ணலாமான்னு. டேட்டா என்ன சொல்லுதுன்னா, பணம் உங்க கைக்கு வந்த உடனே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம முதலீடு பண்றது தான் அதிக லாபத்தை கொடுக்கும். ஸ்ட்ராட்டஜி மட்டும் இருந்தா போதாது இல்லையா? ஒரு வெற்றிகரமான முதலீட்டாளரா இருக்கணும்னா நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இப்போ முதலீட்டாளரோட மைண்ட் செட்டை பத்தி பார்க்கலாம்.
இந்த ஃபேமஸான கோட் என்ன சொல்லுதுன்னா, மார்க்கெட் பயங்கரமா விழுந்து எல்லாரும் பயந்து போய் விக்கும்போது அதுதான் நமக்கு வாங்குறதுக்கான ஒரு கோல்டன் சான்ஸ். சந்தை வீழ்ச்சிய ஒரு ஆபத்தா பார்க்காம ஒரு வாய்ப்பா பார்க்கணும்.
வரலாறு என்ன சொல்லுது தெரியுமா? பங்குச் சந்தை முப்பது சதவீதம் இல்ல அதுக்கும் மேல சரியும் போது நீங்க தைரியமா முதலீடு செஞ்சா சராசரியா வருஷத்துக்கு பத்து சதவீதத்துக்கும் மேல வருமானம் பார்க்கலாமாம். இது சாதாரண விஷயம் இல்ல.
நாம பணக்காரங்களா இல்லையாங்கிற உணர்வு நம்ம பேங்க்ல இருக்கிற பணத்தை மட்டும் பொருந்ததில்ல, அது நம்ம பார்வையையும் பொறுத்தது. உலக அளவுல ஒப்பிட்டு பார்த்தா நம்ம நினைக்கிறத விட நம்ம நல்ல நிலைமையில தான் இருக்கோம்.
இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா முக்கியமான விஷயங்களையும் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் சம்மரியா டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி பார்க்கலாம் வாங்க. இந்த விதிகள் உங்க நிதி வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
சரி, இந்த புக்கோட முக்கியமான பாடங்களை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாம். முதல்ல உங்க பயணத்தோட ஆரம்பத்துல சேமிப்புலயும் அப்புறமா முதலீட்லயும் கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது, குற்ற உணர்ச்சி இல்லாம செலவு பண்ண டூ எக்ஸ் ரூலை பயன்படுத்துங்க. மூணாவது, உங்க சம்பள உயர்வுல ஐம்பது சதவீதத்தை சேமிங்க. நாலாவது, மார்க்கெட்டை கணிக்காம தொடர்ந்து முதலீடு பண்ணுங்க. அஞ்சாவது, மொத்தமா பணம் கிடைச்சா உடனே முதலீடு செய்யுங்க. ஆறாவது, சந்தை வீழ்ச்சிய ஒரு வாய்ப்பா பாருங்க. கடைசியா ரொம்ப முக்கியமா, நேரம்தான் உங்க மிகப்பெரிய சொத்து.
இதுவரை நாம பணம், சேமிப்பு, முதலீடுன்னு நிறைய பேசிட்டோம். ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விலை மதிக்க முடியாத சொத்து நம்ம கிட்ட இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஆமா, அது நேரம்தான். உங்ககிட்ட இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த சொத்து இதுதான். பணத்தை இழந்தா கூட திரும்ப சம்பாதிச்சிடலாம். ஆனா போன நேரத்தை ஒருபோதும் திரும்ப கொண்டு வர முடியாது.
இந்த ஒரு சக்தி வாய்ந்த கேள்வியோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். உங்க பணத்தை எப்படி முதலீடு செய்யறதுன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். ஆனா அதை விட மதிப்புமிக்க உங்க நேரத்தை நீங்க எப்படி முதலீடு செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க. இத பார்த்த உங்க எல்லாருக்கும் நன்றி.